வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த டிவியில் என்ன ஆகுதுன்னா, ஆன் பண்ணால் கோடு வருது, அதாவது வெர்டிக்கல் கோடு வருது. அது நம்ம என்ன ஃபால்ட்டுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஆன் பண்ணலாம். டிவி ஆன் ஆகிடுச்சு. என்ன வருதுன்னு பாருங்கள். இதில் பாருங்கள், சென்டராக ஒரு கோடு, வெர்டிக்கல் கோடு வருது. இதை நம்ம எப்படி சரி பண்ணலாம்னு பார்க்கலாம். இப்போ டிவி நம்ம பின்பக்கம் கழட்டிக்கலாம். கழட்டிட்டு என்ன ஃபால்ட் இருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். இந்த டிவி மாடலை பார்த்தீங்கன்னா இது வந்து எஸ்எம்டி ஐசின்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா இந்த பின்னெல்லாம் ஃபஸ்ட்டு கழட்டிக்கலாம், கனெக்ட்லாம் கழட்டிக்கலாம். இந்த போர்டோட பின்பக்கம் பார்த்தீங்கன்னா எஸ்எம்டி மாடல்னு சொல்கிற இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ஐசி தான் இருக்கும். இந்த மின் பக்கம் பார்த்தீங்கன்னா இதில் எது இதில் ஃபால்ட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த யோ Coil இருக்குது பாருங்க, மேலே இங்கே பாருங்கள் யோ Coil, இந்த ஒயரோட கனெக்ட் இதே இருக்குது பாருங்க. இது ஏதாவது அந்த பக்கம் யோ காயிலில் லூஸ் கனெக்ஷன் இதில் ஏதாவது இருந்ததுனாலும் அந்த மாதிரி கோடு வரும். அதனால் நம்ம ஃபஸ்ட்டு நம்ம இது செக் பண்ணிக்கலாம். இதில் வந்து வச்சு பார்த்தோன்னா உங்களுக்கு லூஸ் கனெக்ஷன் ஏதாவது இருக்கான்னு தெரியும். இப்போ நான் அது மல்டிமீட்டரில் கண்டினியூட்டி மோடில் வச்சுருக்கேன். இதை நம்ம இப்போ செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ அந்த லைன் வந்து அந்த கோடு வர லைன் எதுன்னா இந்த மொத்தமான ஒயர் இருக்கு பாருங்க, இதுவும் இதுவும் தான், இது ரெண்டுலேயும் தான் அது கனெக்ஷனில் இருக்கும். இது வந்து வெர்டிக்கல் பக்கம் வர ஒயர், இந்த சின்ன ஒயர் ரெண்டு இருக்கு பாருங்க, அது வெர்டிக்கல் பக்கம் வரது. இப்போ நம்ம இதை செக் பண்ணி பார்த்துக்கலாம் கண்டினியூட்டி இருக்கான்ட்டு. இப்போ பாருங்கள், 7 காட்டுது. இது கண்டினியூட்டிலாம் கரெக்டாக தான் இருக்குது. அப்போ இந்த யோ Coil கரெக்டாக தான் இருக்கும். அடுத்து இந்த வெர்டிக்கல் சைடு பக்கம் பார்க்கலாம். வெர்டிக்கல் சைடு பக்கம் பார்த்தாலும் ஓகே, இங்கே வருங்க 17 காட்டுது. அப்போ அந்த யோ Coil வந்து ஓகே தான், இதில் ஒன்றும் ஃபால்ட் இல்லை. இப்போ அந்த போர்டில் எதில் ஃபால்ட் இருக்குன்னா எந்த செக்ஷன்னா இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதில் ஒரு டயோடு ஒன்று ஃபால்ட் ஆகும். மற்றபடி இந்த பக்கம் ஒரு பிஎஃப் ஒன்று போட்டிருக்காங்க பாருங்க, கெப்பாசிட்டர், ஏசி கெப்பாசிட்டர், இது ஃபால்ட் இருக்கும். மற்றபடி இந்த கண்டென்சர் ஏதாவது லீக்கேஜ் இருக்கான்னு பார்க்கணும். இதெல்லாம் அதை சேர்ந்த கண்டென்சர் தான். இதை பாருங்கள், இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உப்புன மாதிரி இருக்குது பாருங்க இந்த கண்டென்சரு. இந்த கண்டென்சரை மாற்றி பார்க்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கண்டென்சர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கண்டென்சர் ஒன்று உப்புன மாரி இருக்குப்பா, உங்களுக்கு பார்த்தா தெரியும். உப்புன மாரி இது ஒன்று இருக்குது. இது ரெண்டு கண்டென்சரையும் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம போட்டு ஒரு டைம் செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ இந்த ரெண்டு கண்டென்சர் எங்கே பாருங்க, இதில் ஒரு புது கண்டென்சர் ஒன்று மாற்றிருக்குது. அதேமாதிரி இந்த ஆடியோ செக்ஷனில் இருக்கிற ஒரு புது கண்டென்சர் ஒன்று மாற்றிருக்கு. இதோட நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இதுலேருந்து கைட்டினது தான் உப்பி இருக்குது பாருங்க, 35 330 மைக்ரோஃபெரட்டு. இதில் வந்து நான் என்ன போட்டிருக்கேன்னா இப்போ 330 மைக்ரோஃபெரட் இல்லை, அதனால் 35 440 மைக்ரோஃபெரட்டு போட்டிருக்கேன். அடுத்து இந்த உள்ள இந்த ஆடியோ செக்ஷனில் இருக்கிற எம்எஃப்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுவும் உப்பி தான் இருந்துச்சு. இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதுவும் உப்பு தான் இருந்துச்சு. இது என்ன ஆகுதுன்னா 25 1000 MF. நான் வந்து என்ன பண்ணுறேன்னா 35 MF, 35 volt 1000 MF போட்டிருக்கேன். 25 வோல்ட்டுங்கிறத 35 வோல்ட்டு போடலாம். ஆனால் இதுக்கு கம்மியாக தான், 25 கம்மியாக தான் போடக்கூடாது. இதை நம்ம போட்டாச்சு. இதை நம்ம போட்டு பார்த்தோம், இப்போ அது வரல. இப்போ என்ன பண்ணோம்னா பின்னாடி இந்த எல்ஓடியில் ஏதாவது ட்ரை இருக்கான்னு பார்க்கலாம்.
எல்ஓடியில் பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், இதுதான் அந்த horizandal line, அந்த கோடு வருது பாருங்கள். அதுக்கு வராத ரெண்டு பின்னு தான். இதில் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும், இதில் வந்து ட்ரை இருக்குது இந்த இடத்த. அந்த ட்ரையெல்லாம் ட்ரை சால்ட்ரிங் திரும்ப வந்து சால்ட்ரிங் பண்ணிவிட்டு இன்னொரு டைம் ஆன் பண்ணி பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு. இப்போ நான் இதில் இருந்த ட்ரையெல்லாம் சரி பண்ணியாச்சு. சரி பண்ணிவிட்டு திரும்ப போட்டு பார்த்தேன், அப்பயும் அது ஆன் ஆகலை. வேறு என்ன ஃபால்ட்டுன்னா இந்த ரெண்டு லைன் இருக்குது பாருங்க. இந்த ரெண்டு லைன் இருக்கிறத மின் பக்கம் இருக்கிறத காட்டுறேன். இப்போ இதில் வந்து ஒரு Coil இருக்குது பாருங்க. இந்த பாருங்க, இந்த இடத்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த Coil, இந்த நான் போலார் கெப்பாசிட்டி, இந்த உள்ளே இருக்குது பாருங்க ஒரு இது உள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும் ஒரு டயோடு. இது மூணையும் செக் பண்ணாலே சரியாயிடும். மற்றபடி இது ரெண்டு பார்த்தீங்கன்னா இது ரெண்டு கண்டென்சர்லாம் ஒன்றும் உப்புல குப்புல கரெக்டாக தான் இருக்குது. மற்றபடி இது மூணை மட்டும் செக் பண்ணலாம். இது பின்னாடி திருப்பிக்கிறேன். பின்னாடி திருப்பிட்டு எந்தெந்த பாயிண்ட் இருக்குன்னு நான் இப்போ காட்டுறேன். இப்போ நான் அந்த மல்டிமீட்டரை கண்டினியூட்டி மோடில் வச்சுருக்கேன். இப்போ மின்பக்கம் காட்டின Coil எதுனா இதுதான் அந்த காயிலோட அந்த ரெண்டு பின்னு, இது ஒன்று இது ஒன்று. இதில் வந்து மல்டிமீட்டரில் இப்போ பாருங்கள் என்ன காட்டுதுன்னு. மல்டிமீட்டரில் கண்டினியூட்டி இது கரெக்டாக இருக்குது. அடுத்து அந்த டயோடு இருந்த இடம் இது பார்த்திங்கன்னா இது ரெண்டு பாயிண்ட்டு. இது ஒரு பக்கம் வேல்யூ காட்டும், ஒரு பக்கம் காட்டாது. அப்போ டயோடு சரியாக தான் இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா இதை வந்து செக் பண்ண முடியாது. இந்த கண்டென்சரை மல்டிமீட்டரில் செக் பண்ணால் அந்தளவுக்கு சரியாக இருக்காது. அதனால் இதை கழட்டிட்டு வேறு ஒன்று போட்டு மாற்றி பார்க்கலாம். இப்போ படம் வருதா என்னென்னு பார்த்துக்கலாம். இதில் வேறு ஒன்று செக் பண்ணுறதில்ல. மற்றபடி வரலன்னா வோல்டேஜ் அடுத்தது இது போட்டும் வரலன்னா வோல்டேஜ் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். இப்போதைக்கு நம்ம கண் பார்வைக்கு இதெல்லாம் இந்த ஃபால்ட் இருந்ததுன்னா இது இந்த ஜாமானை தான் செக் பண்ணணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதான். இதை வந்து இப்போ இந்த நான் போலார் கெப்பாசிட்டி கழட்டிட்டு வேறு கெப்பாசிட்டி மாற்றிக்கிறோம். அதில் இப்போ இதில் வந்து கைட்டின நான் போலார் கண்டென்சர் வந்து இதுதான். இதுக்கு பதில் நான் புதுசு என்கிட்ட இல்லை, அதனால் இதே சேம் போர்டில் இருக்கிற அதே இடத்துல இருந்த கண்டென்சரை இப்போ நான் இதில் போட்டுக்கிறேன். அந்த நம்பரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதை நம்ம இதை போட்டுட்டு இப்போ நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். அதை இப்போ நம்ம அதில் மாற்றியாச்சு. இதை இப்போ நம்ம போட்டு செக் பண்ணி பார்த்துக்கலாம். டிவி ஆன் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த டிவி ஆன் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே பாருங்கள், ஃபுல்லாக படம் வந்துச்சு. இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த டிவியில் ஃபால்ட்டுன்னா செக் பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.